இந்த பதிவில் சந்திர கிரகணம் பற்றி காணவிருக்கிறோம். Shastiyan பக்கத்திற்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய 7ஆம் தேதி 9வது மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்திய நேரப்படி 9 மணி 56 நிமிடங்கள் முதல் 1 மணி 26 நிமிடங்கள் வரையும், மலேசிய நேரப்படி 12 மணி 28 நிமிடங்கள் மேலாக 3 மணி 56 நிமிடங்கள் 8ஆம் தேதி அதிகாலை வரையும் இந்த சந்திர கிரகணமானது நிகழ இருக்கின்றது. சூரியனும் பூமியும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் அமையப்பெற்று பூமியின் நிழலானது சந்திரனை மறைக்கும் பொழுது ஏற்படக்கூடியதே இந்த சந்திர கிரகணமாக இந்த சந்திர கிரகணமானது ராகு சந்திரனை பிடிப்பதால் பூரட்டாதி நட்சத்திரத்திலே ஏற்படுகின்றது.
கருதப்படுகின்றது.
இந்த சந்திர கிரகணத்தில் பொதுவான கிரகண காலங்களில் 4 முதல் 6 மணி நேரத்திற்கு முன்பாகவே நாம் செய்யக்கூடியதும் செய்யக்கூடாததும் இந்த பதிவிலே நாம் தெளிவாக கூற உள்ளோம். முதலிலே செய்யக்கூடாதது என்னவென்றால், உணவை சமைப்பதோ உண்பதோ இந்த கிரகண காலத்திலே கூடாது. தண்ணீர் அருந்துவதோ, கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லுதல் கூடாது. கிரகணத்தை நேரடியாக பார்த்தல் கூடாது. இந்த கிரகண காலத்தில் செய்ய வேண்டியவை என்றால், இஷ்ட குல தெய்வங்களின் நாமத்தை சொல்லி ஜபம் செய்தல், வேத பாராயணம் செய்தல், இறைவனை வழிபடுதல், வேத பாராயணங்களை கேட்டல் ஆகியவை மிகவும் சிறந்த காரியமாக கருதப்படுகின்றது இந்த கிரகண காலத்தில். இந்த கிரகணத்தினால் பார்த்தோமேயானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த கிரகண காலத்தில் கிரகணம் முடிந்து மறாத நாள் 8ஆம் தேதி நவக்கிரக சாந்தி பரிகாரமானது செய்து கொள்ள வேண்டும். காலையிலே எழுந்து குளித்துவிட்டு ராகு பகவானுக்கு கருப்பு உளுந்து வாங்கி வைத்து விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.